எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து செட்டிநாடு ஸ்டைல் பால் கொழுக்கட்டை ரெசிபி தேங்காய் பாலை வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமாங்க. இதுக்கு வந்து ஒரு கப்பு போல் பச்சரிசி மாவு இல்லை கொழுக்கட்டை மாவு எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராட் பேனில் போட்டுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் போல் உருக்குன நெய் இல்லைனா வந்து எண்ணெய் இதை சேர்த்துக்கிட்டு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருப்பேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணியை ஒரு கப் அளவு மாவுக்கு கால் கப்புக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தண்ணி தேவைப்பட்டதுங்க. அதை இதில் ஊற்றிக்கிட்டு இப்போ வந்து ஒரு கட்டையை வச்சு நான் மிக்ஸ் பண்ணி விடுறேங்க. ஏன்னா ரொம்ப கொதிச்சுது. இப்போ கை பொறுக்கிற சூடு வந்த உடனே நம்ம கையை வச்சு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி கிராக் எதுவும் இல்லாமல். இப்போ வந்து நமக்கு பிடிச்ச ஷேப்பில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நான் இந்த ஷேப்பில் இன்றைக்கி வந்து உருட்டி வச்சுக்கிட்டேங்க. இதில் கடைசியாக கொஞ்சமாகவும் மட்டும் இவ்வளோ நான் வச்சுருக்கேங்க. இதை தண்ணியை கரைச்சி வச்சுருக்கிறேன். இது கொழுக்கட்டை அந்த வெள்ளை தண்ணியில் ஊற்றணும். வெள்ளை தண்ணியில் ஊற்றுனா அப்படின்னா நமக்கு கொழுக்கட்டை திக்னஸ் கிடைக்குங்க. இப்போது தனியாக ஒரு கடாயில் வந்து ஒரு கப்பு போல் தண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த தண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு அதில் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம உருட்டி வச்சுருந்தோம் இல்லையா குட்டி குட்டி உருண்டைகள், கொழுக்கட்டை உருண்டை, அதை இது கூட சேர்த்துட்டு 15 நிமிஷம் குக் பண்ண விட்டுடலாம். நடுவில் அப்பப்போ ஓப்பன் பண்ணி நம்ம கிளறி விடணும். இல்லைனா அந்த கொழுக்கட்டை ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அமுக்கி பார்த்தீங்கனாலே தெரியும் வெந்தது. இப்போ நல்லா வந்து அரை மூடி தேங்காய் திக்காக பால் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக பச்சை மாவு எடுத்து வச்சோம் இல்லையா தண்ணியில் கரைச்சி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் கொதிக்குது. நல்லா நுரைச்சி இந்த மாதிரி கொதித்து வந்த உடனே இது கூட வந்து நான் அரை கப்பு போல் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேங்க. அது கூட ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து இப்போது நம்ம நெய் சேர்த்துக்கலாம். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் தாராளமாக நெய் சேர்த்துட்டு இன்னும் ஒரு 5-6 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க இந்த ரெசிபி. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெய்யை சேர்த்துட்டோடனே ஒரு 5 to 6 மினிட்ஸில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த நவராத்திரிக்கு பால் கொழுக்கட்டையை நீங்கள் சாமிக்கு செஞ்சு படைச்சி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங் my video. Bye.